வணக்கம். என் பெயர் S.Dhivyalakshmi. நான் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மரம் இயற்கையின் வரம். இயற்கையின் படைப்பில் இன்றியமையாத இடத்தை பெற்றுள்ளதுதான் மரம். ஆம், எந்த ஒரு உயிரினமும் மரம் மற்றும் செடிகளை சார்ந்துதான் வாழ்கிறது. உண்ண உணவு மற்றும் பறவைகளுக்கு புகலிடமும் தந்து உதவுகிறது. மிக முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு என்ற வாயுவை கட்டுப்படுத்தி இந்த புவியை காத்து ரட்சிக்கின்றது. என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் வேப்ப மரத்தின் அடியில் படுத்து உறங்கும் சுகம் அலாதியானது. எந்த மரமாக இருந்தாலும் அவை அனைத்துமே நமக்கு எந்த விதத்திலாவது பயன் தருகிறது. அவற்றின் ஒவ்வொரு பாகமுமே நமக்கு பயன்படுகிறது. உதாரணத்திற்கு கட்டில், நாற்காலி போன்றவை செய்ய தேக்கு மரமும் குளிர்காய கருவேல மரமும் பயன்படுகின்றது. இப்படி அனைத்து மரங்களும் நமக்கு பற்பல நன்மைகள் புரிகின்றது. எங்கள் வீட்டின் அருகில் பல ஆண்டுகளுக்கு முன் நடப்பட்ட அரச மரம் ஒன்று இன்றும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அதை பார்க்கும் பொழுது ஒரு புறம் சந்தோஷமும் மறுபுறம் பயமும் ஏற்படும். என்ன பயம் என்று கேட்கிறீர்களா? இன்னும் இந்த மரம் எத்தனை நாட்கள் தான் வாழப்போகுமோ என்ற பயம்தான். ஆம், சுயநல மனிதர்களின் கண்களில் பட்டு அவர்களின் லாபத்திற்காக எங்கு அந்த மரம் வெட்டப்பட்டு விடுமோ என்று தோன்றும். இதற்கு காரணம் மனிதர்கள் பணத்தின் மேல் கொண்ட காதல்தான். பணம் தேவைதான், அதற்காக மரங்களை வெட்டிதான் பணம் சம்பாதிக்க வேண்டுமா? இதுவரை நாம் மரம் என்ற ஒன்றை பார்க்கிறோம் என்றால் இதற்கு காரணம் மரங்கள் தான். நாம் உண்ணும் ஒவ்வொரு பொருளுமே மரம் மற்றும் செடிகளின் பரிசுதான். இதை யாருமே நாம் நினைப்பதில்லை. புவி வெப்பமயமாதல் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் உள்ளது. இவற்றிலிருந்து நம்மை காக்க விஞ்ஞானத்தாலும் முடியாது, வேறு எந்த சக்தியாலும் முடியாது. மரங்களால் மட்டுமே நம்மை காக்க இயலும். இப்படிப்பட்ட மரங்களை நாம் பொக்கிஷம் போல பாதுகாக்க வேண்டும். மாறாக அதை அழிக்க கூடாது. அப்படி அவற்றை அழிப்பது தனக்கு தானே குறிப்பழித்துக் கொள்வதாகும். இனியாவது நாம் அப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனக்கென்று ஒரு மரத்தை தேர்வு செய்து வளர்க்க வேண்டும். அப்படி வளரும் பொழுது அதிலிருந்து வளரும் மலரோ அல்லது காய்கனிகளோ பார்க்கும் பொழுது நம் மனம் நிம்மதி அடையும். மேலும் நம் மனம் தினமும் அதற்காக ஒரு 10 நிமிடம் நாம் ஒதுக்கினால் நம் மனமும் நிம்மதியடையும். மேலும் இந்த சமுதாயத்திற்கு நாம் ஏதோ செய்துள்ளோம் என்ற எண்ணமும் உருவாகும். வீட்டிற்கு 2 மரங்கள், அது தருமே பல வளங்கள். நன்றி.